எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 24. ஆயனை வளர்த்தேனோ யசோதையாரை போலே. இந்த கிருஷ்ண அவதார கதையை திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். பகவான் கிருஷ்ணர் 8வது குழந்தையாக சிறைச்சாலையில் தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறந்தார். திருமாலின் அவதாரம் என்பது அவர்களுக்கு தெரிய வந்தது. தன்னுடைய தோற்றப்பொலிவை பகவான் கிருஷ்ணர் அடக்கிக் கொண்டார். பிறகு வசுதேவருக்கு சில கட்டளைகளை கூறினார். அதன்படி வசுதேவர் குழந்தை கிருஷ்ணரை எடுத்துக்கொண்டு சிறையை விட்டு புறப்பட்டார். சிறை காவலர்கள் மாயையால் தூங்கிவிட்டனர். சிறை கதவுகள் தானாக திறந்து கொண்டது. இடி மின்னலோடு கூடிய மழை பொழிந்தது. ஆதிசேஷன் குடையாக பின் தொடர்ந்தார். யமுனை வழிவிட்டது. வசுதேவர் சென்று நந்தகோபன் வீட்டிற்கு அடைந்தார். அங்கே யசோதாவுக்கு பக்கத்தில் இருந்த பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு கிருஷ்ணரை அங்கே விடுத்து வசுதேவர் சிறைக்கு வந்தார். கிருஷ்ணர் தான் தனக்கு பிறந்த மகன் என யசோதா நினைத்தாள். அவளுக்கு பிறந்த பெண் மகவை பற்றி அறியாத நிலையில் அவள் இருந்தாள். கிருஷ்ணரே தன் மகன் என கருதி வளர்த்து வந்தாள். குழந்தை கிருஷ்ணர் சிறு வயது முதல் சேட்டைகள் செய்தாலும் லீலைகள் புரிந்தாலும் வெண்ணெய் திருடினாலும் மண்ணை தின்றாலும் லீலைகளின் போது கிருஷ்ணரை தண்டித்தாலும் கண்டித்தாலும் கிருஷ்ணரிடம் செல்லம் கொஞ்சும் அழகினை யசோதா மட்டுமே அனுபவித்தாள். தேவகி மகனாய் பிறந்தாலும் யசோதா மகனாகவே வளர்ந்தார். பாபநாசம் சிவன் தன்னுடைய பாடல் வரிகளில் என்ன தவம் செய்தனை யசோதா எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ற பாடலை பாடியிருக்கிறார். அவள் மிகப்பெரிய தவம் செய்திருக்கிறாள். இப்போது திருக்கோளூர் பெண் பிள்ளை இந்த கதையை சொல்லிவிட்டு ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டால், யசோதா போல் பகவான் கிருஷ்ணரை நான் அக்கறையுடன் அன்புடன் வளர்த்தேனா? நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், உன்னுடைய கதைகள் நன்றாகவே இருக்கிறது, வேறு கதைகள் இருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் யசோதா போல் பகவானிடத்தில் அன்பு செலுத்தி பக்தியை மேற்கொண்டால் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.